Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு வேறு லெவல் அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த கேரக்டர் ரிவீல் வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த முறை ராணா அவர்களுடைய வீடியோ. ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா நட்ராஜ் அப்படின்ற ஒரு கேரக்டரில் தான் அவர் வராரு. ஸோ அவரோட வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரொம்பவே வைரலாக போயின்னு இருக்கு. ரஜினி சார் கூட அவர் பேசக்கூடிய அந்த காட்சிகளாக இருக்கட்டும், அதே போல் டேரக்டர் கூட உட்காந்துட்டு அந்த சீனை வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு காட்சிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப வைரலாக போயிருக்கு. இப்போ அடுத்தது வந்து ஃபகத் ஃபாசில் தான் எல்லாம் எதிர்பார்த்துருக்காங்க. அநேகமாக இன்றைக்கி ராத்திரி வந்துடும் தான் நினைக்கிறேன். நாளைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு ரஜினி சார் அமிதாப் பச்சன் ரெண்டு பேரோட வீடியோ வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நாளைக்கு அமிதாப் பச்சன் வர வச்சுட்டு ஆடியோ ரிலீஸ் அன்னைக்கு ரஜினி சாரோடைய அந்த வீடியோ வந்துரும் தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆடியோ லான்ச்சுக்கான வேலைகள் ரொம்ப மும்முரமாக நடந்துருக்கு. ஸ்டேஜ் அமைக்கக்கூடிய பணிகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மும்முரமாக நடந்துருக்கு. ஸோ நேரு உள்விளையாட்டு அரங்கில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்கப்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஃபோட்டோஸ் கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இப்போ ரொம்ப வைரலாக போயிருக்கு. அதுலையும் குறிப்பாக எல்லாருமே என்ன கேட்குறதுனா டிக்கெட்டு கிடைக்குமா, எப்படியாவது ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட் ஏதாவது கிடைக்குமா, மன்றத்தில் ஏதாவது பேசி வாங்க முடியுமான்னு தான் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விஐபி பாஸ்லாம் கிடைச்சிருக்கதா சொல்லி அவங்க வந்து குரூப்ஸ்லலாம் வந்து அதை ஃபோட்டோலாம் எடுத்து போடுறாங்க. பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது, நமக்கு ஒரு டிக்கெட் இந்த மாதிரி கிடைச்சா எவ்வளோ ஜாலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணுவோம், ட்ரை பண்ணுங்கள், மன்றத்து மூலியமாக ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அதிக காசு கொடுத்து போய் பார்க்காதீங்க. நான் அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். என்ன கேட்டாக்கா பர்சனல், இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன கேட்டால் இந்த ஆடியோ லான்ச்சுக்காக ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ணுறது பதிலாக நான் என்ன பண்ணுவேன், என் ஃபேமிலி எல்லாரையும் கூட்டுக்கிட்டு படத்துக்கு ஒரு டிக்கெட்டு ஒரு பத்து பேருக்கு டிக்கெட்டு போட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் கூட்டு போய் படத்தை காட்டுவேன். ஆடியோ லான்ச்சில் நான் மட்டும் போயிட்டு எட்ட இருந்து தலைவர் முகமே தெரியாத அளவுக்கு தூரத்தில் உட்காந்து பார்க்கறதுக்கு பதிலாக எல்லாரையும் சொந்த பந்தத்துல எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு தேட்டரில் கிட்ட உட்கார வச்சு தலைவரோட படத்தை என்ஜாய் பண்ணிடலாம். வசூலுக்கு வசூலும் ஆச்சு, நமக்கு என்ஜாய்மெண்ட்டும் ஆச்சு. ஸோ இது என்னுடைய கருத்து தான். ஸோ ஆனால் நீங்கள் போங்க, டிக்கெட்டு கிடச்சா தாராளமாக போங்க. ஆனால் அதிக காசு செலவு பண்ணி போகாதீங்கன்னு தான் என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு நமக்கு சரவடியாக தான் இருக்க போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.